ஹலோ மௌலிகா, நாங்க பேக் நோட் எல்லாம் வாங்க போறோம், நீயும் வாரியா? ஆ, நானும் வாரேன். எப்பா என்ன எவ்வளவு தூரம் போகணும்?
நான் பக்கத்துல வந்துட்டோம், இப்போ இறங்கிடலாம். நல்லா கேட்டுக்கோங்க, உங்களுக்கு என்னதெல்லாம் எடுக்க ஆசையா இருக்கோ அது எல்லாம் எடுங்கன்னு.
மாமா, எங்க அப்பா 1000 ரூபாய் தந்து தான் விட்டாங்க. நான் அதுல தான் எடுக்கணுமா சொல்லி தான் விட்டாங்க.
அதெல்லாம் இருக்கட்டுமா, மாமா இன்னும் ஒரு வாரத்துல ஃபாரின் போயிருவேன்ல, அதனால மாமா தான் வாங்கி தருவேன். நீ அந்த 1000 ரூபாய் அப்படியே வச்சுக்க.
அப்பா ஃபாரின் போகாதுங்க.
அப்பா போகணும்ல, நீங்க எல்லாரும் நல்லா படிச்சு வாங்க, அதுக்கப்புறம் அப்பாங்க ஊர்ல இருக்கேன்னு.
ஆ, சீக்கிரம் வருவீங்களா?
ஆமா, அடுத்த கிறிஸ்மஸ்க்கு வருவேன்.
அடுத்த கிறிஸ்மஸுக்கா? இன்னும் எவ்வளோ நாள் இருக்கு?
வீடியோ கால் இருக்குல்ல, வீடியோ கால்ல பேசுங்கன்னு அப்பா எப்பனாலும் அட்டன் பண்ணிடுவேன்.
ஆ,
இப்போ சந்தோஷமா வாங்க, உங்களுக்கு பிடிச்சது எல்லாமே வாங்கி தாரேன்.
எவ்வளோ பெரிய பேக் கடை! இங்க பேக் மட்டும்தான் இருக்குமா?
ஆமா, இதெல்லாம் அமெரிக்கால இருந்து தான் வந்திருக்கு. நீங்க உள்ள போய் பார்த்து எடுங்க போங்க.
ட்ரெஸ் கடை மாதிரியே இருக்கு. ஒவ்வொரு பேக்கையும் எப்படி வச்சிருக்காங்க. மௌலிகா, அதுல மேல ஒரு ரெட் கலர் பேக் இருக்கு பாரு, அது நல்லா இருக்குல்ல? பரவாயில்ல. எனக்கு எது தெரியுமா பிடிச்சிருக்கு? அதுக்கு கீழே ஒரு மேங்கோ பழம் போட்டு 3 இலைலாம் போட்டு ஒரு பேக் இருக்குல்ல, அது சூப்பரா இருக்கு. ஐயோ, அது பேக் இல்ல, டிசைனு. டிசைனுக்கும் பேக்குக்கும் வித்தியாசமே தெரியல. எனக்கு தெரியும்ல, அமைதியார்.
என்னாச்சுமா, பேக் எல்லாம் பார்த்தாச்சா? எந்த பேக் பிடிச்சிருக்கு?
எப்பா, எனக்கு அதுல மேல ஒரு ரெட் கலர் பேக் இருக்குல்ல, அது பிடிச்சிருக்கு.
ஆ மௌலி, உனக்கு எந்த பேக் பிடிச்சிருக்கு?
எப்பா, அதுல மேங்கோ பழம் போட்ட மாதிரி ஒரு டிசைன் இருக்குல்ல, அதுதான் மௌலிகாக்கு பிடிச்சிருக்கு.
ஆ, அந்த பேக்கு கூட நல்லா இருக்கு.
அது பேக் கிடையாது, டிசைனு.
ஐயோ, அது பேக்கு தான், நான் முன்னாடியே வந்து பார்த்துருக்கேன்.
ஆ சார், எந்த மாதிரி பேக் எடுக்கிறீங்க?
தம்பி, அங்க மேல ஒரு பேக் இருக்கா, அதுவும் அதுக்கு ரெண்டாவது ஒரு மேங்கோ பழம் போட்ட மாதிரி ஒரு பேக் இருக்குல்ல, அந்த ரெண்டும் எடுக்கணும்.
ஓகே சார், அந்த ரெட் கலர் பேக் வந்து 7000. அப்புறம் கீழே இருக்குல்ல அந்த பேக் வந்து 10,000. ஐயோ அப்போ இவ்வளோ ரூபாவா? மாமா, இவ்வளோ ரூபாய்க்கு எடுத்துட்டு போனா எங்க வீட்ல என்ன அடிப்பாங்க.
வேண்டாம். ஆமா, எப்ப அம்மா திட்டுவாங்க.
நல்ல குவாலிட்டியா இருக்கும், சூப்பரான பேக் எடுங்க.
மாமா வேண்டாம், வேற கடைக்கு போவோம். சார் பேக் வேணாமா?
ஆமா தம்பி வேண்டாம், நாங்க வேற கடையை பார்க்கோம்.
ம் ஓகே சார்.
வாங்க. வேற பக்கத்துல எது கடை இருக்கான்னு போய் பார்க்கலாம். நல்ல கடையா தான் இருக்கும். உங்களுக்கு பேகு நோட்டு எல்லாம் வாங்கணும்ல?
ஆமாப்பா.
சரி சரி, அப்போ எல்லாம் ஒரே கடையில இருக்கிற மாதிரி பார்க்கலாம், வாங்க.
இங்க உள்ள பேக்லாம் எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாரு. ஆமா, கார்ட்டூன் கேரக்டர்லாம் அப்படியே வந்திருக்கு. மௌலிகா நிஞ்சா ஹட்டோரி இருக்கா? அதெல்லாம் இல்ல, நான் ஃபர்ஸ்டே பார்த்தேன் தெரியுமா, சின்சான் இருக்கா, நிஞ்சா ஹட்டோரி இருக்கான்னு. அது இல்லாம வேற வேற ஃபாரின் கார்ட்டூன் கேரக்டர் தான் இருக்கு. அப்போ எனக்கு இதுல ஸ்பைடர்மேன் வாங்கலாமோ? ஐயோ, ஸ்பைடர்மேன்லாம் பாய்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. நீ கேர்லிஷாக வாங்கு, பார்பி டாக் அப்படி. என்கிட்ட பார்பி தான் நிறையா இருக்கு தெரியுமா. நான் வேற சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்க போகிறேன். அப்போ நான் ஸ்பைடர்மேன் தான் வாங்குவேன். சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் உனக்கு கிளாஸ் டீச்சர் யாருன்னு தெரியுமா? அவங்களுக்கு இப்படி ஸ்பைடர்மேன் அப்படிலாம் வாங்கினா பிடிக்காது, அடிப்பாங்க. நீ போய் சொல்லாதானே, நம்ம ரெண்டு பேரும் மேட்சாக வாங்கணும் தானே நீ இப்படி ஐடியா போடியா? ஐயோ அப்படியெல்லாம் இல்லையா, நான் தனியாக தான் வாங்குவேன். என் பின்னாடி ஒரு டாக் பார்பி பொம்மை இருக்கு பாரு, சூப்பராக இருக்கு. நல்லாவே இல்லை, இதுக்கு ஸ்பைடர்மேனே எவ்வளோ அழகாக இருக்கும்.
சசி மௌலி ரெண்டு பேரும் இங்க வாங்க. நீங்க பார்த்துட்டு இருந்த பேக்ல எல்லாம் ஒரு ஜிப்பு தான் இருக்கும், அது காணாது. நிறைய புக்கு நோட்லாம் வைக்கணும். இதுல பாருங்க.
எப்பா அங்க ஃபுல்லாவே ஸ்பைடர்மேன் அதே தான் இருந்து, இங்க எல்லாமே பார்பின்னு இருக்கு. எனக்கு இதுல வேண்டாம்.
சார் என்ன பார்க்குறீங்க? ஸ்கூல் பேக்கா காலேஜ் பேக்கா?
ஸ்கூல் பேக்கு தான், சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் அப்புறம் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கும் எயித்து ஸ்டாண்டர்டுக்கும்.
ஓகே சார், நீங்கள் பாருங்கள் எந்த பேக்கு பிடிச்சிருக்குன்னு எடுத்து தாங்க.
ஆம், இதுல எந்த பேக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க.
எனக்கு எந்த பேக்கும் பிடிக்கல.
சசி அடி வாங்குவா. சரி உனக்கு வேண்டான்னா இருக்கட்டும். மௌலி நீ பார்த்து சொல்லு.
ஆ சார், இப்போ புதுசாக ஒரு பேக் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். கஸ்டமைஸ் பண்ணுறது தான். நீங்கள் உங்களோட படத்தை கொடுத்தீங்கன்னா அதை அப்படியே பேக்கில் ஃபிட் பண்ணிடுவோம். அந்த பேக் நீங்கள் யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும்.
கஸ்டமைஸ் பேக்கா?
ஆமாம்.
இப்போ எனக்கு அந்த பேக் வேணும் ப்ளீஸ் பா. எனக்கும் மாமா.
ஆ தம்பி, 3 போட்டோ தரட்டா?
ஆ தாங்க சார்.
சூப்பரா இருக்க போது. நான் பேக்ல கியூட்டா இருப்பேன். நானும் தான் பிரின்சஸ் மாதிரி இருப்பேன். பிரின்சஸா? அப்படி இல்ல, பிரின்சஸ். தெரியும் எனக்கு. அங்க பாருங்க, பேக் என்ன அழகா இருக்கு.
இந்த பேக்கு மௌலிக்கு.
இது சசிக்கு, அப்புறம் இது குமாருக்கு. எப்படி சூப்பரா இருக்கா?
ஆமா, ரொம்ப அழகா இருக்கு. எனக்கும் இந்த பேக் ரொம்ப பிடிச்சிருக்கு. நண்பர்களே, இந்த பேக் ரொம்ப அழகா இருக்குல்ல? இதே மாதிரி உங்களுக்கும் வேணுமா? எங்க படம் போட்டு இல்லைன்னா உங்களுக்கு பென்ஸ் கிராஃப்ட்ல எந்தெந்த கேரக்டர் பிடிக்குமோ அவங்கள நீங்க சொன்னா போதும், உங்க பேக்ல பிரிண்ட் பண்ணி தந்துருவோம். உங்களுக்கும் இந்த பேக் வேணும்னா மேலே தெரியுதுல இன்ஸ்டாகிராம் ஐடி, அதுல போய் நீங்க மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்னா ஏன் படம் போட்டு பேக் வாங்குங்கன்னு, ஏன் படமும் போட்டு பேக் வாங்குங்க, மறந்துடாதுங்க. மேலே தெரியுற இன்ஸ்டாகிராம் ஐடியில போய் மெசேஜ் பண்ணுங்க. இந்த பேக்கோட ரேட் எவ்வளோன்னு நாங்க சொல்லுவோம். ஆமா, பென்னு பென்சில்லாம் வாங்கணும்ல. ஆமா, கலர் கலரா இருக்கான்னு பாப்போமா? ஆ, ஃபர்ஸ்ட் நோட்டு வாங்குவோம். நோட்டு முதல்ல நல்ல டிசைன்லாம் போயிடும் தெரியுமா? ஃபர்ஸ்ட் பேஜை பார்த்து எல்லாரும் தூக்கிடுவாங்க. வா, நம்ம ஃபர்ஸ்ட் நோட்டை பார்த்து வாங்குவோம்.
என்னம்மா பார்க்குறீங்க?
எங்களுக்கு நோட்டு வேணும்.
என்ன நோட் வேணும்? லாங் சைஸா கிங் சைஸா?
King size.
ஆ, இப்போ நிறைய புது புது மாடல் வந்திருக்கு. உங்கள் படத்தை நாங்கள் அந்த நோட்டில் போட்டு தந்துடுவோம். அதே மாதிரி பார்க்குறீங்களா? என்னாச்சு?
நாங்க அதே மாதிரி பேக் வாங்கியிருக்கோம். இப்போ நோட்டுமா? சூப்பர் அக்கா, எங்களுக்கு சீக்கிரம் அந்த நோட்டை காமிங்க.
வாங்க. 3 பேருக்கும் கிங் சைஸ் நோட்டு அதானே?
ஆமா,
ம், இங்கே இருங்க, நான் எடுத்துகிட்டு வரேன். உங்கள் 3 பேர் ஃபோட்டோவும் என்கிட்ட இருக்குது. நான் அதை பிரிண்ட் பண்ணி கொண்டு வரேன்.
எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அழகா இருக்கும்ல? ஆமா, அதுக்கப்புறம் வாசுகி நம்மள பத்தி காப்பி அடிப்பா. நான் தான் ஃபர்ஸ்ட்.
இந்தாங்க நீங்கள் கேட்ட நோட்டு.
வாவ், சூப்பரா இருக்கு. மௌலிகா ஒட்ட பாரு, ரொம்ப அழகா இருக்குல்ல? எவ்வளவு அழகா இருக்கு. நண்பர்களே, உங்களுக்கும் இதே மாதிரி நோட் வேணும்னா நீங்க கீழே தெரியிற இன்ஸ்டா ஐடியில போய் மெசேஜ் பண்ணுங்க. எங்க 3 பேர் போட்டோ மட்டும் வராது. உங்களுக்கு நம்ம சேனல்ல எந்த கேரக்டர் ரொம்ப பிடிக்குமோ அவங்க நேமை அந்த இன்ஸ்டாகிராம் ஐடியில போய் நீங்க மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்க வீட்டுக்கு நாங்க அனுப்பி வச்சிருவோம். இதுல ஒரு நோட்டோட ரேட் எவ்வளோன்னு நாங்க அதுல சொல்லுவோம். மறந்துடாதுங்க, இன்ஸ்டா ஐடி கீழே இருக்கு.
நோட் மட்டும் இல்லை, ஸ்டிக்கர்ஸும் இருக்குது.
ஸ்டிக்கர்ஸா? சசிங்க வா, ஸ்டிக்கர்ஸும் இருக்கா?
இருங்க, நான் எடுத்துகிட்டு வரேன்.
ஸ்டிக்கர்ஸ் இருக்கா? நான் இத நோட்டெல்லாம் ஒட்டுவேனே, ஜாலி. நானும் தான்.
உங்கள் 3 பேருக்கும் ஸ்டிக்கர்ஸ் இருக்குது, ரெடி பண்ணியாச்சு. இதோ பாருங்க.
வாவ், சூப்பரா இருக்கு. லே அரகரண்டி ஒண்ணு பாரு, அழகா இருக்கு. நான் ஒரு இதுல அழுறேன், ஒரு இதுல சிரிக்கேன், ஒரு இதுல கோவப்படுறேன். அழகா இருக்கு. நானும் தான் அப்படியே இருக்கு. இந்த ஸ்டிக்கரை நான் பேக்ல எல்லாம் ஒட்டுவேன்.
மௌலிகா, இதுல எங்க அம்மா அப்புறம் வந்தனா அனிதாக்கா எல்லாருக்கும் ஸ்டிக்கர்ஸ் ரெடி பண்ணலாம்ல? ஆமா, உனக்கு யாரு ஃபேவரட்டோ அவங்களோட நேம் சொன்னா போதும், ரெடி பண்ணலாம். அப்படியா? காசு எவ்வளோ? அதான் இந்த இன்ஸ்டா ஐடியில கேட்கணும். அண்ணா, எனக்கு மேல இருக்கு பாத்தியா பென்ஸ் எலகன்ஸ், இதுல போய் நம்ம இன்ஸ்டால அவங்களுக்கு மெசேஜ் பண்ணா போதும். இப்போ நீ எனக்கு அனிதாக்கா ஸ்டிக்கர்ஸ் வேணும்னா அதை அனுப்பி வைப்பாங்க. செம்ம, இதுல இருக்க எல்லாமே கேட்டா தருவாங்களா? ஆமா, கவிதா இத பார்த்து எப்படியா என்கிட்ட கேட்பா. அப்போ கவிதாக்கு பேகு, ஸ்டிக்கர்ஸ், நோட்டு நான் வாங்கி கொடுப்பேன். அப்படியா? சூப்பர்.
ஆமாம், உங்களுக்கு டெஸ்ட் பேடு வேணுமா?
ஆமா வேணும், எனக்கு கிரீன் கலர்.
அந்த டெஸ்ட் பேட்லையுமே நம்ம இப்படி பண்ணலாம்.
அப்படியா? ஐ, நான் வந்தனா படம் போட்டு டெஸ்ட் பேட் கேட்டேன், அதே மாதிரி வந்திருக்கு. ஐ, நான் சூப்பரா இருக்கேன். எனக்கு இதுல எல்லாமே பிடிச்சிருக்கு. நண்பர்களே, உங்களுக்கு டெஸ்ட் பேட் இப்படி வேணும் அப்படின்னா நீங்க அந்த இன்ஸ்டா ஐடியில போய் மெசேஜ் பண்ணுங்க. நான் அங்க இருக்கேன். நண்பர்களே, உங்களுக்கும் இதே மாதிரி பேகு, ஸ்டிக்கர்ஸ், டெஸ்ட் பேட், அப்புறம் நோட்டு இதே மாதிரி வேணும் அப்படின்னா கீழே இருக்க இன்ஸ்டா ஐடியில் போய் மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு நம்ம சேனல்ல யாரு ரொம்ப பிடிக்குமோ அவங்க நேமை சொன்னா போதும், அதே மாதிரி bag, test pad, stickers, note எல்லாமே வரும். இது எவ்வளோ காசுன்னு அவங்க சொல்லுவாங்க, நேரா உங்க வீட்டுக்கே வந்துடும். உங்களுக்கு இதுல இருக்க எல்லாமே பிடிச்சிருந்தா வாங்குங்க, சரியா? Bye bye.